இதயம் நொறுங்கி போயிருக்கேன், வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனையில இருக்கேன்னு விஜய் அவர்கள் உருக்கமா பேசியிருக்காரு.
கரூரில் நடந்த ஒரு மோசமான விஷயந்தான் இந்த கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிட்டு இறந்து போன 40 பேராக இருக்கட்டும், இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு 110 பேராக இருக்கட்டும், இறந்து போனவங்களுக்கு அவங்க உறவினருக்கு நம்ம எவ்வளோதான் ஆறுதல் சொன்னாலுமே வந்து அது நம்ம வெறும் சொல்ல மட்டும் தான் முடியும். அவங்களோட வருத்தம் வந்து அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு 110 பேர் வந்து சீக்கிரம் மீண்டு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஓர் உயிருக்கிங்கே விலை என்ன, வெறும் கண்ணீர் சிந்தி பயனென்ன?
இப்போ சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, தளபதி வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு யாரையும் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தளபதி வந்து போயிருந்தாராம், அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் தான் வந்து இதுமாரி வந்து நீங்கள் இங்கேயே இருந்தீங்கன்னா இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாகும், இறப்புகளும் அதிகமாகும் அப்படின்னு வந்து அந்த போலீஸ் சொன்னதுனால தான் வந்து தளபதி வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கட்சி நிர்வாகிகள். இப்போ ஆலோசனை கூட்டம் வேறு நடந்துகிட்ருக்கு. இந்த கூட்டத்தில் நடந்து முடிஞ்ச உடனே தான் தளபதி வந்து பேசுவார்னு நான் நினைக்கிறேன். இந்த இழப்புக்கு முக்கியமான காரணம் வந்து 2 பேர், தளபதி, அது மட்டும் இல்லாமல் தளபதி கேட்ட இடத்த கவர்மெண்ட் தராததுனால.
என்ன நாங்க பெருசா கேட்டுக்கிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது.
இந்த சின்ன இடத்துல இவ்வளோ கூட்டம் நிற்க முடியாதுன்னு தெரிஞ்சும் இந்த இடத்த கொடுத்த கவர்மெண்ட்டையும் சொல்லலாம். ஓகே, இதில் 2 பேர் மேலேயும் தப்பு இருக்குது. நம்ம வந்து யார் மேலேயும் தப்பு இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா இழப்பு வந்து பெரிய விஷயம். ஏன்னா வந்து மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது.
விஜய் பக்கத்துல தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒருத்தர் இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
கரூர் மக்கள் இந்த துயரத்துலேருந்து கூடிய சீக்கிரம் மீண்டு வரணும். அவங்க இது மிகப்பெரிய துயரம். இதில் நம்ம யார் மேலேயும் குற்றம் சொல்ல முடியலை.
நிறைய பேத்துக்கு கூட வந்தவங்களுக்கு, என்னைய கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேத்துக்கு சட்டையில கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க. கத்தியை வச்சு கிழிக்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு?
ஃபுல் வீடியோ பார்க்க ஏரோ காட்டுற இடத்த கிளிக் பண்ணுங்க.